வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான விஷயங்களை பத்தி பேசலாம். வாழ்க்கை, மரணம், அப்புறம் நம்ம மனசு. இந்த மூணு புதிர்களையும் பகவத் பாதைங்கிற ஒரு மூலநூல் எப்படி பாக்குதுன்னு இந்த விளக்க உரையில நாம தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, இந்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். எல்லாரும் நம்ம வாழ்க்கையில எப்பயாவது ஒரு தடவை யோசிச்சு பார்த்திருப்போம் இல்லையா? நான் யாரு? இந்த கண்ணுக்கு தெரியற உடம்பு மட்டும்தானா நானு? இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் இருக்கா? நாம பார்க்க போற எல்லா விஷயத்துக்கும் இதுதான் முதல் படி.
மரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நான்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு இந்த புத்தகம் சொல்லுது. வாங்க, முதல்ல நம்மள பத்தியே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
இங்க தான் ஒரு முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷனல் கான்செப்ட் வருது. என்னன்னா, நமக்கு ஒரே ஒரு உடம்பு இல்லையாம், ரெண்டு தனித்தனி உடம்புகள் இருக்குதாம்.
இப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பாப்போமா? நம்ம கண்ணுக்கு தெரியிற இந்த ஸ்தூல உடல், அதாவது பிசிக்கல் பாடி, இது மண்ணும் கெமிக்கல்ஸ்னால ஆனது. இதுல நமக்கு கிடைக்கிற அனுபவம் எல்லாம் ரொம்ப தெளிவா அழுத்தமா இருக்கும். ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு பாருங்க, சூக்ஷ்ம உடல். இத வந்து தைஜசன், அதாவது ஒளி உடல்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையான நீங்க. இதுதான் மறுபிறவி எடுக்குமா. இதுல கிடைக்கிற அனுபவங்கள் எல்லாம் ஒரு கனவு மாதிரி தான் இருக்குமா.
சூட்சும உடல்ங்கிற இந்த ஐடியா உங்களுக்கு கொஞ்சம் புதுசா இருக்கலாம். ஆனா அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்சஸ் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, நான் என் உடம்ப விட்டு வெளியே வந்து என்னைய பார்த்தேன்னு. இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, அது வேற ஒன்னும் இல்ல, நம்ம சூட்சும உடல் கொஞ்ச நேரத்துக்கு ஸ்தூல உடலை விட்டு வெளியே போயிட்டு வர்றதுதான்.
ஓகே, இந்த ரெண்டு உடம்பும் தற்காலிகமா பிரிஞ்சா என்ன நடக்கும்னு இப்போ பார்த்தோம். அப்போ நிரந்தரமா பிரிஞ்சா என்ன ஆகும்? அதையும் பார்க்கலாம் வாங்க.
அப்போ மரணம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். அது ஒரு அழிவே கிடையாது. நம்ம சூக்ஷ்ம சரீரம் ஸ்தூல சரீரத்தை விட்டு நிரந்தரமா வெளியே போற ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான்.
ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு இந்த நூல் வரிசையா சொல்லுது. முதல்ல சூட்ச்ம உடல் வெளியே வந்துரும். ஆனா நம்ம உணர்வு அப்படியே இருக்கும். நம்மால பார்க்க முடியும், கேட்க முடியும், யோசிக்க முடியும். ஆனா என்ன பிரச்சனைனா, நம்மால யார்கிட்டயும் பேச முடியாது, எதையும் தொட முடியாது. ஒரு உதலியற்ற நிலை. எல்லாத்தையும் பார்க்க முடியுது, ஆனா எதுவுமே செய்ய முடியல. இந்த தவிப்பு தான் ஐயோ நமக்கு ஒரு புது உடம்பு வேணுமேங்கிற ஒரு பயங்கரமான ஏக்கத்தை உருவாக்குமா.
யோசிச்சு பாருங்க, அந்த நிலைமை எவ்வளோ கொடுமையா இருக்கும்னு. நம்ம அன்புக்குரியவங்க கஷ்டப்படுறத பாக்குறோம், ஆனா ஆறுதல் சொல்ல முடியல. நமக்கு பிடிச்ச விஷயங்கள் கண்ணு முன்னாடி இருக்கு, ஆனா அனுபவிக்க முடியல. அதனால தான் இந்த புத்தகம் சொல்லுது, எல்லாவற்றையும் பார்க்க முடிந்தும் எதையும் செய்ய முடியாமல் இருப்பது மற்ற எதனையும் விட பெரிய சித்திரவதைன்னு.
சரி, இப்போ நாம இந்த பகுதியோட ஒரு ரொம்ப முக்கியமான சென்சிட்டிவான ஒரு கட்டத்துக்கு வர்றோம். நாம இது வரைக்கும் பேசின இந்த தத்துவத்தை தற்கொலைங்கிற ஒரு கடினமான விஷயத்தோட பொருத்தி பார்க்க போறோம்.
இந்த நூல் தன்னோட வாதத்தை ஒரு கேள்வியோட தான் ஆரம்பிக்குது. தற்கொலைங்கிறது ஒரு இயற்கையான மரணமா, இல்ல நாமளே நமக்கு வச்சுக்கிற சூனியமா? இதுதான் இங்க மையமான கேள்வி.
இந்த நூலோட பார்வையில தற்கொலைங்கிறது துன்பத்திலிருந்து தப்பிக்கிற ஒரு வழி கிடையவே கிடையாது. அது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு பரிசு. அதாவது இந்த உடம்ப ரொம்ப வன்முறையா நாமளே நிராகரிக்கிற ஒரு செயல்.
அதனால தான் ஒரு நேரடியான, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எச்சரிக்கையை கொடுக்குது. துன்பத்திலிருந்து தப்பிக்க தற்கொலை செய்து கொள்பவர்கள் அதை விட அதிகமான கஷ்டங்களையே சந்திப்பார்கள். இது ஒரு முடிவல்ல, ஒரு பெரிய துன்பத்தோட ஆரம்பம்னு சொல்லுது.
அப்போ என்ன ஆகும்? இங்கதான் கர்மாவை பத்தி பேசுறாங்க. இயற்கையா இறந்தவங்களுக்கே அந்த உடம்பில்லாத நிலைமை கஷ்டமா இருக்கும்னு பார்த்தோம் இல்லையா? ஆனா தற்கொலை செஞ்சுக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டமான நரக வேதனை மாதிரி இருக்கிற நிலைமை ரொம்ப நாளைக்கு நீடிக்குமா. இதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற தண்டனைன்னு இந்த நூல் சொல்லுது. அதாவது எந்த வலிய முடிக்க நினைச்சாங்களோ அதே வலி பல மடங்கா பெருகுமா.
ஓகே, இப்போ நாம உடம்புங்கிற தளத்துல இருந்து மனசுங்கிற தளத்துக்கு போகலாம். நம்ம மனசு, நம்ம எண்ணங்கள் அதோட போராடுறதுனால என்ன பிரச்சனை வருதுன்னு பார்க்கலாம்.
இத விளக்குறதுக்கு ஒரு அழகான ஜென் கதை சொல்லப்படுது. ஒரு சீடர் தன் குரு கிட்ட போறார். குருவே, என் எண்ணங்கள் என்னை பாடாய்ப்படுத்துது, நிம்மதியா இருக்க விட மாட்டேங்குதுன்னு சொல்றார். இது நம்மள பல பேரோட பிரச்சனை தானே?
அதுக்கு அந்த குரு ஒரு விசித்திரமான அட்வைஸ் கொடுக்கறாரு. சரி, ஒரே ஒரு நாள் நீ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் செய்யணும், குரங்குகளை பத்தி மட்டும் நினைக்கவே கூடாதுன்னு சொல்றாரு. அந்த சீடருக்கு ஒரே ஆச்சரியம், இது என்னடா பெரிய விஷயம், நான் எப்பவுமே குரங்க பத்தி நினைச்சதே இல்லையேன்னு சந்தோஷமா ஒத்துக்கிட்டார்.
ஆனா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? பாவம் அந்த மனுஷன் அன்னைக்கு முழுக்க குரங்கு நினப்பாவே இருந்திருக்கு. எங்க பார்த்தாலும் குரங்கு, கண்ணை மூடுனா குரங்கு. அப்போதான் அவருக்கு புரியுது, ஒரு விஷயத்தை அடக்க முயற்சி பண்ணா அது இன்னும் அதிகமா நம்மள துரத்தும்னு.
இதிலிருந்து கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, தடையே தடை. நாம எதை எதிர்க்கிறோமோ அதுதான் நமக்கு பெரிய தடையா நிக்கும். ஒரு எண்ணத்தை நிறுத்தணும்னு நாம நினைக்கிற அந்த நொடியே நாம அதுக்கு இன்னும் அதிக சக்தியும் கவனத்தையும் கொடுக்கறோம்.
அப்போ என்னதான் தீர்வு? மனச அடக்க முயற்சி பண்றது வேலைக்கு ஆகாதுன்னா மன அமைதிக்கு உண்மையான வழி என்ன? இந்த நூல் சொல்லுற இறுதி தீர்வு என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயங்கள் ரொம்ப ஆழமானது. அதாவது ஏதோ பயிற்சி செஞ்சு மனசை கட்டுப்படுத்தலாம்னு நினைக்கிறது காத்தியும் கடலையும் கட்டுப்படுத்த நினைக்கிற மாதிரி அது நடக்காது. நம்ம மனசுல எண்ணங்கள் வர்றது ரொம்பவே இயற்கை. ஒரு மரத்துல இலைகள் முளைக்கிற மாதிரி அது பாட்டுக்கு வரும் போகும். அதனால மனச ஒரு போர்க்கள மாதிரி பார்க்காதீங்க. உங்க எண்ணங்களோட சண்டை போடாதீங்க. உண்மையான தீர்வு கண்ட்ரோல் பண்றதுல இல்ல, அதை புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு, ஞானத்துல தான் இருக்கு.
அப்ப என்ன பண்ணணும்? ரொம்ப சிம்பிள். மனசுக்கு முழு சுதந்திரம் கொடுங்க. அது என்ன பண்ணுதுன்னு சும்மா வேடிக்கை மட்டும் பாருங்க. எண்ணங்கள் வருதா வரட்டும், போகுதா போகட்டும். நீங்க அதோட சண்டை போடாம நிகழ்காலத்துல இந்த நொடியில முழுசா வாழுங்க. இதுதான் விடுதலைக்கான பாதைன்னு சொல்லப்படுது.
இந்த ஒரு கேள்வியோட இந்த உரைய நம்ம முடிச்சுக்கலாம். ஒருவேளை உண்மையான அமைதிங்கிறது நம்ம மனச கட்டுப்படுத்துறதுல இல்லாம இத்தனை நாளா போராடிட்டு இருந்த நம்ம மனச முதன்முறையா உண்மையா புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.